வணக்கம். இப்போ நம்ம ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் ட்ரெண்டிங் நியூஸ் என்னது? ஜம்மு காஷ்மீரில் இந்த இந்திய இராணுவத்தின் உடையை போட்டு பாகிஸ்தான் தீவிரவாதி சுற்றுலா சென்றவங்களை சுட்டுட்டாங்க. இதை எல்லாரும் எந்தெந்த அளவுக்கு சொல்லணுமோ, எவ்வளவு அனுதாபங்கள் தேடணுமோ எல்லாமே சொல்லியாச்சு. இப்போ இந்திய இராணுவம் அங்கே ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறது, இந்திய இராணுவத்தினுடைய முக்கியத்துவமும் இந்திய இராணுவ வீரர் அதில் கொல்லப்பட்டிருக்காரு அப்படிங்கிறதையும் சொல்லி எவ்வளோ பேர் அதுக்கு ஃபீல் பண்ணுறீங்க. இராணுவம் அங்கே இல்லாமல் போயிருச்சு, இராணுவம் ஏன் அங்கே இல்லாமல் போயிருச்சு. இதில் ஒரு நம்ம எம்பி வேற ஃபீல் பண்ணியிருக்கிறாரு. இதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடியும் நம்ம அமித்ஷாவும் ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லி வேற பொங்கி இருக்கிறாரு. அஸ்ஸாமில் ஒருத்தர் எம்எல்ஏ ஒருத்தர் சொல்லி தான் அங்கே இருக்கிறவங்க போட்டு அட்டி பின்னி எடுத்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டெப் எடுக்கிற அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் யாருக்கும் அந்த தைரியம் கிடையாது அப்படின்னு வைங்க. இதை சொல்லிட்டு அடுத்தது அவரே மாற்றிட்டாரு. அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில் இறந்தாங்க இல்லையா கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு, அதுக்காக முதலமைச்சரை யாருமே பதவி விலக சொல்லவே இல்லை. விழுப்புரத்தில் இத்தனை பேர் செத்தாங்க, அப்பயும் யாரும் பதவி விலக சொல்லி யாரும் எதுவுமே சொல்லவே இல்லை. சரி, அதை விடுங்க. இப்போ இந்திய ராணுவம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத பற்றி எல்லாருமே பேசுகிறோம் இல்லையா? இந்திய ராணுவம் எவ்வளோ முக்கியம், இந்திய ராணுவத்துக்காக நம்ம பாடுபடணும், இந்திய ராணுவத்தில் இருக்கிற அப்படி இப்படின்னு அப்படியே ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் போடுறவங்களையெல்லாம் பார்த்தா ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் இந்த ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இல்லை ஒரு மாதம் அழுவீங்களா, ஃபீல் பண்ணுவீங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரும்போது மீண்டும் அதே அரசியல்வாதிகள் ஆட்சிக்கு வந்தாங்கன்னாலும் அதே அரசியல்வாதிகள் எலெக்ஷனில் நின்னாங்கன்னா ஒரு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு மொத்த பேர் ஊர்வலம் யாரு கொடியை பிடிச்சிட்டு கோஷம் போட்டுட்டு யாருங்க பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட போறீங்க. அப்புறம் எதுக்கு இந்த ஃபேஸ்புக்கில் இந்திய இராணுவத்தை பற்றின அவ்வளோ பெருமையா, இந்திய இராணுவம் அந்த தயார் நிலையில் இருக்குது, இந்திய இராணுவத்தின் பெருமையை எடுத்து சொல்றது, இந்திய இராணுவம் இதை சொல்லியிருக்கு அதை சொல், எதுக்கு? அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறது எல்லாத்தையுமே ஒரு வீடியோவாக எடுத்து போட்டு இந்திய இராணுவம் தயார் நிலையில் எல்லையில் உள்ளது அப்படிங்கிறது என்ன எது நடக்குதுன்னே தெரியல. ஆக மொத்தத்தில் வீடியோ போட்டுற வேண்டியது. இப்போ இந்திய இராணுவம் முக்கியம், இந்திய இராணுவம் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குற மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையோ இல்லை இதுக்கு முன்னாடி இடைத்தேர்தல்லையோ இந்திய இராணுவ வீரன் ரிட்டையர்டான விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்த ஒரு இராணுவ வீரன் ஓட்டு போடுங்கன்னு சொல்லி உங்ககிட்ட வந்து கேட்டால் நீங்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறீங்க? கிடையாதே. அதே அரசியல்வாதிகள் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா கொடுத்து ஒரு கோட்டை வாங்கி கொடுத்து பிரியாணி வாங்கி கொடுத்தாங்கன்னா நாக்க தொங்க போட்டுட்டு அங்கே தானே போய் ஓட்டை போட்டுட்டு ஐயோ குத்துதே கொடைதேன்னு சொல்றீங்க. துப்பாக்கி எடுத்து எல்லையில சண்டை போட்ட ஒருத்தனுக்கு தான் இந்த மண்ணுடைய அருமையும் மக்களுடைய அருமையும் தெரியும். மக்கள் முன்னேற்றத்தையும் இந்த மண்ணின் முக்கியத்துவத்தையும் உணர்ந்த ஒருத்தன் அப்படின்னா இராணுவ வீரன் மட்டும்தான். அட்லீஸ்ட் மாவட்டத்துக்கு ரெண்டு இராணுவ வீரர்கள், ரிட்டையர்டான இராணுவ வீரர்கள் ரெண்டு பேர்த்த எம்எல்ஏவாவோ எம்பியாவோ செலக்ட் பண்ணீங்கன்னா அந்த மாவட்டம் ஃபுல்லாகவே க்ளீனாக இருக்கும். தீவிரவாதம் அப்படிங்கிறது மத அடிப்படையில் ஜாதி அடிப்படையிலே சுட்டுக் கொல்றதுக்கு பேர் மட்டும் தீவிரவாதம் கிடையாது. போதைக்கு அடிமையாக்கி ஒரு கட்சி கொடியை கையில கொடுத்து கோஷம் போட வைக்கிறதும் தீவிரவாதம் தான். அந்த போதைக்கு அடிமையாக்குறவங்களையும் சரி பண்றது அப்படின்னா ராணுவ வீரன் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டா ஒரு முடிவை எடுத்து கரெக்ட் பண்ணுனா மட்டும்தான் மக்கள் ஒரு நல்வழியில கொண்டுட்டு வர முடியும். ஆனா மக்கள் அது யாருமே சிந்திக்க மாட்டாங்க. இப்ப பொங்குறவங்க, இப்ப ஃபீல் பண்றவங்க, இப்ப ராணுவத்தை பத்தி பெருமையா பேசுற அத்தனை பேருமே ஒரு ஓட்டு கூட ராணுவ வீரனுக்கு போடவே மாட்டாங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்க, சிந்திச்சு செயல்படுங்க. எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும் அந்த அரசியல் கட்சியில நேர்மையான ராணுவ வீரனை, நேர்மையான உண்மையான ராணுவ வீரனை பத்து இருபது வருஷம் ஒர்க் பண்ணிட்டு விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்திருப்பான். ரிட்டையர்ட் ரிட்டையர்ட் ஆன ஆளுங்களை வேணாம், விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்திருப்பான். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஆளை தேர்தலில் நிற்க வச்சு எம்எல்ஏவா ஜெயிக்க வச்சு அவங்க கிட்ட நீங்க இதை நடக்கல அப்படின்னா போய் கேட்டு பாருங்க, கண்டிப்பா நடத்தி முடிச்சுட்டு தான் சொல்லுவாங்க. எந்த லஞ்சமும் வாங்க மாட்டாங்க. எந்த இடத்துலயாவது ராணுவ வீரன் லஞ்சம் வாங்கிட்டு உங்களுக்கு ஒரு வேலையை செஞ்சு கொடுத்தான்னு இருக்குதா? கிடையவே கிடையாது. லஞ்சம் வாங்காத ஒரே துறை அப்படின்னா ராணுவம் மட்டும்தான். இப்ப நம்ம ராணுவ அதிகாரி பிபின் ராவத் சொல் சொல்லியிருந்தார் இல்லையா, தீவிரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய அரசியல்வாதிகளை களை எடுத்தோம்னாலே தீவிரவாதம் இந்தியாவிலிருந்து ஒழிக்கப்படும் அப்படின்னாரு. தீவிரவாதத்தை மறைமுகமா ஆதரிச்சுக்கிட்டே இன்னும் இருந்துகிட்டு இருக்கிற நிறைய அரசியல்வாதிகள் இந்தியாவுல உலா வர்றாங்க அப்படிங்கிறத ஒரு இந்திய ராணுவ அதிகாரி சொல்லியிருக்கிறாரு. போதைக்கு அடிமையாக்கி மக்களை சிந்திக்க விடாம பண்றது, இதை மாதிரி இல்லாம ஒரு நேர்மையான உண்மையான ராணுவ வீரனை ஒரு எம்எல்ஏவை எம்பியாவோ செலக்ட் பண்ணுங்க, நாடு உருப்படும். அதனால மக்களாகிய நீங்க இப்போதைக்கு இந்த ஒரு பத்து நாளைக்கு இந்த கார்கில் போர் நடந்தப்பையும் டெல்லியில குண்டு வெடிச்சப்பவும் ராணுவ வீரர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எவ்வளவு உதவி பண்ணுனாங்க. அதே மாதிரி ஃப்ளட்டு வந்தப்ப, சென்னையில் ஃப்ளட்டு வந்தப்ப, அப்புறம் இது புயல் வந்தப்ப, இது எல்லாத்துக்கும் ராணுவ வீரர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுட்டு ஒரு கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் ஒன்றை போட்டுட்டு ஐயோ பாவம் ராணுவ வீரர்கள் அவங்க குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படுது அப்படிங்கிற ஃபீலிங் எல்லாம் விட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது ஒருத்தங்க ராணுவ வீரர் அரசியல் கட்சியில் சேர்ந்து இல்லை தன்னிச்சையாகவோ போட்டியிட்டாங்க, எம்எல்ஏ கேண்டிடேட்டாக போட்டியிட்டாங்கன்னா தயவு செய்து உங்கள் ஊரில் ஒவ்வொருத்தங்களும் அவங்கவுங்க ஊரில் ஒரு ராணுவ வீரன் விஆர்எஸ் கொடுத்த ரிட்டையர்டான ராணுவ வீரனை எம்எல்ஏவாக செலக்ட் பண்ணுங்க. உங்க முதல்ல உங்கள் ஊர் சுத்தமாகும், அதுக்கப்புறம் மாவட்டம் சுத்தமாகும், அதுக்கப்புறம் மாநிலம் சுத்தமாகும், அதுக்கப்புறம் இந்தியாவே சுத்தமாகும். மூணு தீவிரவாதம் இருக்குது. மொழி தீவிரவாதம் ஒன்று, இன தீவிரவாதம் ஒன்று, போதை தீவிரவாதம். இந்த மூணு தீவிரவாதத்தை ஒழிச்சோம்னாலே நாடு உருப்படும். இந்த மூணு தீவிரவாதம் ஒழியணும்னா இந்திய இராணுவத்தில் இருக்கிறவங்க நம்ம ஆட்சி பண்ணுற அளவுக்கு வரணும். எம்எல்ஏ, எம்பியா, முதலமைச்சராக செலக்ட் பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த எலெக்ஷனை நல்ல முறையில் யூஸ் பண்ணுங்க மக்களே. தயவு செய்து கேட்குறேன், கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் பணத்துக்கும் புடவைக்கும் கம்மல் மூக்குத்தி கொலுசெல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஏமாந்து திருடனையே திருப்பி திருப்பி செலக்ட் பண்ணாதீங்க.
பழைய அரசியல்வாதிகள் எல்லாத்தையுமே விட்டுட்டு புதுசாக யாராவது ஒருத்தரை, அதுவும் முக்கியமாக இராணுவ அதிகாரிகளை கொண்டுட்டு வாங்க. நீங்களாக பார்த்து முடிவு பண்ணுறதா மக்கள் கையில் தான் இருக்குது. மக்கள் தீர்ப்பை மகேசன் தீர்ப்புன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய தீர்ப்பு சரியான தீர்ப்பாக இருக்கட்டும். யோசித்து நல்ல ஒருத்தனுக்கு ஓட்டு போடுங்க. இவர் தான் நிற்கிறாரு, வேற வழி இல்லை, நான் இவங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன், நான் அவங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன்னு நீங்களா பெருமை சொல்லிக்கிறதில்ல எந்த யூஸும் இல்லை. நல்லவனுக்கு ஓட்டு போடுங்க, நல்லது செய்யுங்க. நன்றி.